வாழ்க வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்த்துக்கள். அதாவதுங்க, ஒரு உதாரண சாதகம். உதாரண சாதகம் அப்படின்னா என்ன தெரியுங்களா? துலா லக்கணம், லக்னாதிபதி சொல்லக்கூடியது சுக்கிர பகவான் 12க்கு போயிட்டார். 12க்கு போயிட்டு சுக்கிரன் வந்து செவ்வாய் சாரம். செவ்வாய் என்னங்க? துலா லக்கணத்துக்கு 2க்கும் 7 கூடையவன். அந்த துலா லக்கணத்துக்கு 2க்கும் 7 கூடிய செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கார். சுக்கிரன் 12க்கு போயிட்டார். அப்போ டிரைவர் சம்மந்தப்பட்டதில் அவர் வெளிநாடு வெளியூர் போகலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஆரம்பத்தில் என்ன வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து குழந்தை 2 பேர் இருக்கிறாங்க. ஆனால் சுக்கிரன், அதாவது துலா லக்கணம் லக்னாதிபதி சுக்கிரன் 12க்கு போயிட்டார். 12க்கு போயிட்டு சுக்கிரன் செவ்வாய் சாரம். செவ்வாய்னா அப்போ அவர் மோட்டர் இன்ஜின், அதாவது டிரைவராக இருக்கார். வெளிநாட்டில் அந்த என்ன சொல்கிறதுங்க, வெளிநாட்டில் டிரைவராக இருக்கார். ஃபாரின். எங்களோட குழந்தைகளை பிறந்தவுடனே தான் கேட்டார், வெளிநாடு போகலாமா, ஃபாரின் போனால் நான் செட் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. துலா லக்கணம் லக்னாதிபதி சுக்கிரன் 8 கூடையவனு சுக்கிரன் 12ஆம் இடத்துக்கு போயிட்டார். அப்படி வெளியூர் வெளியில் இருக்கார். அந்த 2 கூடையும் சொல்லக்கூடாது செவ்வாய், 7 கூடையும் செவ்வாய். அப்போ 2 7 மனைவி மனைவி ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுது. அது 4ஆம் இடத்துல வந்து 4ஆம் இடத்துல மகரத்தில் இருக்குது, உச்சம் பெற்றிருக்கார் அந்த செவ்வாய். அப்போ பாருங்கள், அந்த வெளிநாடு போயிட்டார் அவர் டிரைவிங் தான், டிரைவர் தான், வெளிநாடு போயிட்டார். ஆனால் அவர் அங்கேருந்து பணம் அனுப்பிச்சி விட்டதில் அந்த துலா லக்கணத்துக்கு 2க்கு 7 கூடிய செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கு. நிலம் வாங்கி போட்டுச்சு அந்த அம்மா. ஒரு தடவை வந்து அந்த நிலத்தை அவர் பேரில் பதிவு பண்ணி வச்சுட்டு போயிட்டார். மறுபடியும் வெளிநாடு போயிட்டார். அந்த 4ஆம் இடத்துல பாருங்கள் கேது இருக்குது. அந்த 4 கூடிய சொல்லக்கூட சனி போனால் அதுக்கு 12ஆம் இடத்துல வந்து உட்காந்துருக்கு. சனி வாங்கின சாரம் கேது சாரம். அவர் வந்து இடம் வாங்கி போட்டு போனவர் தான். ஆனால் அவர் வீடு கட்டு வீடு கட்டுன்னு சொல்லி பணம் அனுப்பிச்சிக்கிட்டே தான் இருக்கார். ஆனால் வந்து இந்த அம்மா வீடு கட்ட முடியல. ஏன்? அந்த அவருக்கு 4ஆம் இடத்துல வந்து கேது இருக்குது. அப்போ 4 கூடிய சொல்லப்படுது 4ஆம் இடங்கிறது அப்போ மகரமாக வரும். அந்த மகரத்துக்கு அதிபதி வந்து அது 12ஆம் இடத்துக்கு போயிட்டார். அந்த சனி வாங்கின சாரம் கேது சாரம் தனுசுல உட்காந்து மூல நட்சத்திரம் உட்காந்துருக்காரு. என்ன தான் முயற்சி பண்ணாலும் ஆகலைங்க. அப்புறம் வந்து என்கிட்ட வந்து கேட்டாங்க, என்னங்கய்யா இந்த மாதிரி. அவரும் வந்து வீடியோ காலில் வந்தார். என்ன பண்ணுறதுனே புரியல, என் பேரில் வாங்கியிருக்கிறோம், அந்த வீடு கட்ட முடியல, எங்கள் வீட்டுக்காரம்மா எவ்வளோ முயற்சி பண்ணுது. அவங்களும் அவங்க மாமியார் சார்ந்தவங்களும் வந்து முயற்சி பண்ணுறாங்க கட்டுறதுக்கு. ஆனால் அதை கட்டவே முடியல அப்படின்ட்டு. சரி, 4 கூடைன்னு சொல்லக்கூடாது. நான் சொன்னேன், வேண்டாங்கய்யா, இடம் வாங்கினது உங்கள் பேரில் அப்படியே இருக்கட்டும். இப்போதைக்கு வந்து இப்போ 2க்கும் 7 கூடையவன், 7 கூடையும் மனைவி, உங்கள் லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல வந்து மகரத்தில் செவ்வாய் உச்சம், அந்த அம்மா பேரில் பழைய வீடு வாங்கிருங்கய்யா அப்படின்னு. ஆஹா, எனக்கு நல்ல யோசனை, எனக்கு ஆரம்பத்துலேருந்து இது தோணுச்சுங்க. இப்போ நம்ம பேரில் இடம் இருக்குது, நாளைக்கு நமக்கு அப்புறம் வந்து பசங்க பிள்ளை பார்த்துக்குவாங்களான்னு என்ன நம்ம நிச்சயம், என் மனைவி பேரில் வீடு வாங்கிடலாங்க. ஆனால் அவர் இடம் வாங்கலாம்னு சொன்னார். இல்லை வேணாங்க, துலா லக்கணத்துக்கு 4 கூடிய வந்து சனி பகவான். அந்த சனி பகவான் இருக்குன்னா 3ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு இவருக்கு லக்கணத்துக்கு. ஆனால் அது 12ஆம் இடத்துல உட்காரும்போது பழைய வீடு கட்டின வீடு வாங்கியா, வாங்கி ஆல்ட்ரஸ் பண்ணிக்கலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னேன். அவர் ஓகே சார் அப்படின்ட்டார். அதே மாதிரி பாருங்கள், அவர் வெளிநாட்டு தான் இருக்கார். அந்த அம்மா வந்து வீடு அந்த அம்மா வீட்டில் பத்திரம் பதிவாச்சு. அப்புறம் நான் சொன்ன மாதிரி அந்த வீடெல்லாம் ஆல்ட்ரஸ் பண்ணுங்கம்மா அப்படின்னா ஆல்ட்ரஸ் பண்ணி ஓகே ஆச்சு, பால் காய்ச்சியாச்சு. ஆனால் அந்த அம்மா சொல்லுதுங்க, இந்த வீட்டுக்கு போன முன்னாடி எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்குதுங்க அப்படிங்கிறார். எப்படி நிம்மதி கிடைக்கும்? அந்த துலா லக்கணத்துக்கு 4ஆம் இடங்கிறது சனி வீடு, தெற்கு பார்த்த வீடு, தெற்கு பார்த்த வாசப்படி தான் அவங்க வீடு வாங்கியிருக்கிறாங்க. பழைய வீடு தெற்கு பார்த்து பார்த்து வாங்கிட்டாங்க. அப்படி ஆல்ட்ரஸ் பண்ணோடனே ஒரு கணபதி ஹோமம் பண்ணியாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் நல்லா தெளிவாக இருக்குது. காசு பணம் செய்கிறது நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. இன்னுமே பாருங்களேன், அவரும் வந்து வெளிநாட்டுலேருந்து பணம் போட்டு விட்டுட்டே இருக்கார். இன்னும் சேமிப்பில் இடம் வாங்குறது வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம். இப்போ அனுசில் வந்து அந்த கேட்டாங்க, ஐயா நான் ஏதாவது சொந்தமாக தொழில் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி அந்த அம்மா கேட்டாங்க. அவரும் வந்து வீடியோ காலில் வந்தார். நீங்கள் எங்கள் மனைவி பேரில் ஏதாவது சொந்தமாக பண்ண முடியுமான்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்போ மனைவிக்கு 7ஆம் இடம், இந்த துலா லக்கணத்துக்கு 7ஆம் இடங்கிறது மனைவி, அதுக்கு 10ஆம் இடங்கிறது யாருங்க? 7 கூடயும் வந்து 10ஆம் இடத்துக்கு போயிடுச்சுங்களா அந்த அம்மா. துலா லக்கணத்துக்கு 7 கூடயும் வந்து செவ்வாய், அந்த செவ்வாய் மேசத்துக்கு 10ஆம் இடத்துல போய் உச்சம் பெற்றிருக்கார். அப்போ மனைவி 10ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கு. அந்த செவ்வாய் என்ன சாரம்? சூரிய சாரம். சூரியன்னா மனைவிக்கு வந்து 5 குடி, 5 குடையும் ஆட்சி பெற்றுக்கிறோம். நான் ஒன்றுமே சொல்ல, நீங்கள் இடம் வியாபாரம் இதெல்லாம் ஒன்றும் பண்ண வேணாம் அம்மா, உங்கள் பேரில் பூர்வத்தில் கொஞ்சம் விவசாய நிலமோ ஏதோ ஒன்று நீ வாங்கி போடுங்க, அது நல்ல ரேட்டுக்கு போகும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு அந்த எண்ணமே கிடையாது. இல்லைங்கய்யா, நாங்கள் ஏதாவது நான் சும்மாவே இருக்கிறேன், காசு இருக்குது, நான் தொழில் பண்ணலாம்னு கேட்குறேன், நீங்கள் போய் இதை சொல்கிறீங்களே அப்படின்னா. அப்படிலாம் கிடையாதும்மா. துலா லக்னத்துக்கு 7 கூடிய செவ்வாய் மனைவி, நீங்கள் மனைவி 10ஆம் இடத்துல வந்து உச்சம் பெற்றுக்கிறீங்க. அப்போ மகரத்தில் வந்து உச்சம் பெற்றுக்கிறீங்க. உங்களுக்கு திரிகோணத்தில் வந்து 5ஆம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்றிருக்காரு. 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணியம் புத்திரன். அப்போ லக்னாதிபதி 10ல் உச்சம் பெற்றிருக்கார். லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல வந்து சூரியன் ஆட்சி பெற்றிருக்கார். பூர்வத்தில் ஒரு இடம் நிலம் மெயினில் வந்து பைபாஸ் ஒட்டி நீங்கள் வாங்கி போடுங்கம்மா, அதில் நல்லா உங்களுக்கு ஒரு பவர் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் அவங்க கேட்கவே கிடையாது. அப்புறம் நிறையா பக்கம் போய் சாதகம் பார்த்துருப்பாங்க போல் இருக்கு. அவங்களும் வாங்க தான் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுங்கள், வியாபாரம் பண்ணுங்க அப்படி தான் சொல்லியிருப்பாங்க போல் இருக்கு. சரி அப்படின்ட்டு பார்த்துட்டு வியாபாரம் பண்ணியிருக்கிறாங்க. அதில் கொஞ்சம் காசு எல்லாம் நஷ்டமாயிடுச்சு. மறுபடியும் வந்தாங்க, வந்து ஓப்பனாக பேசுகிறாங்க. நான் நிறையா பக்கம் போய் பார்த்துங்க, வியாபாரம் பண்ண சொன்னாங்க, பண்ணி எல்லாமே போயிடுச்சுங்க, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல, மிச்சம் என்ன எவ்வளோ இருக்குது அப்படின்னா இவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு. நான் சொன்ன இடத்துல மறுபடியும் போய் இடத்த வாங்கி போடுங்க அப்படின்னு சொல்லி. இல்லைங்க, அந்த அளவுக்குலாம் காசு இல்லைங்க, நீங்கள் வாங்கி போடுங்க, கடனாக ஒரு 10 லட்சம் கூட வாங்கி நீங்கள் வாங்கி போடுங்க, அவர் பணம் அனுப்புவார்ல, நம்ம சரி பண்ணிக்கலாம்னு சொல்லி அவர்கிட்டையும் வீடியோ கால்கிட்ட பேசியாச்சு. அதே பக்கம் எங்கே நான் வேடசந்தூர் பக்கத்தில் பைபாஸில் அப்போ வாங்கி போட்டுச்சுங்க. சும்மா குறைஞ்சபட்சம் ஒரு 15 லட்ச ரூபா தாங்க. என்னங்க வாங்கி போட்டு அவங்க வாட்டில் அந்த அம்மா பேசாமல் இருந்துச்சு. ஏன்னா இப்போ ஏகப்பட்ட காசு தொலைச்சிருச்சா பயந்துக்கிட்டே பேசாமல் உட்காந்துருந்துச்சுங்க. கரெக்டாக ஒரு 1.5 வருஷம் என்னமாச்சுங்க, 1.5 கோடிங்க அது. அதனுடைய ரேட்டு வந்து 1.5 கோடி. அப்படியே அந்த அம்மா வந்து எப்படின்னா என் காலில் வந்து விழுக வருது, சாமி நீங்கள் சொன்னபடி நான் அந்த இடம் வாங்கியிருந்தேன்னா இன்றைக்கி நான் பெரிய ஆளாக இருப்பேன், தப்புங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை சொல்லிச்சு. அதெல்லாம் வந்து இயற்கைமா, பிரபஞ்சம் என்ன உனக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறதோ அதான் கொடுக்கும், நம்ம நினைக்கிறதெல்லாம் கொடுக்காது. ஆனால் அதே நேரத்துக்கு அவர் வீடியோ காலில் வந்தார். சாமி மன்னிச்சுங்க, என் மனைவி செஞ்சதெல்லாம் தப்பு தான், ஏதோ மொதல் வாங்கி போட்டு தான் இன்றைக்கி என்ன ஏகப்பட்ட காசு வந்திருக்கும், நான் வெளிநாட்டிலேருந்து வந்து நம்ம ஒரு செட்டில் ஆகிடலாம், இது என் மனைவி கெடுத்துக்கிச்சு, மனைவி மேலே கோச்சிக்காதீங்க, உங்கள் நேரம் காலம் சரியில்லை. அதுக்காக வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தரை வருத்தப்படுறதோ ஒருத்தர் மேலே கோவப்படுறதோ அது மகா தப்பு. அது உங்கள் இழப்பு, இதை இழக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருந்துச்சு, அது இழந்துட்டீங்க, பரவாயில்ல. இனி வந்து நீங்கள் அந்த இடத்த விற்கிறா இருந்தாலும் விற்றாலும் உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு போகும், இல்லை நீங்கள் வச்சு ஒரு பில்டிங் கட்டி விற்கிறா இருந்தாலும் நல்லது நடக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதான் ரொம்ப நன்றிங்க, வாழ்க வளமுடன் சொன்னாங்க. அதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம்.